ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து டின்னருக்கு வந்து கேரட் சட்னி தான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேரட்டு, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் உரித்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். தேங்காய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து இன்றைக்கி தேங்காய் சேர்க்கல. இப்போ கடலைப்பருப்பு, உளுந்து சேர்த்தாச்சு. இது கூடவே வந்து உரித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன வெங்காயம் நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கேரட்டு சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, லேசாக வதக்குனா போதும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சட்னி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வரமிளகா, வெங்காயம், பூண்டு, இது கூடவே கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ புளிப்புக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தான். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கல. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். இந்த சட்னி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சூப்பரான கேரட் சட்னி இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டோன்னா சூப்பரான கேரட் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஆப்பம் தான் செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து டின்னருக்கு ஆப்பமும் இந்த சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். அது கூடவே மதியானம் வச்சுருந்தேன் மீன் குழம்பு இருந்தது, அதையும் ஊற்றி சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்தது. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.